This is Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சத்திர பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது கம்பரசம்பேட்டைக்கு பக்கத்தில் நிற்கிறோம். சத்திரத்துலேருந்து கரெக்டாக 7 நிமிஷ பயணத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்க்குறதுக்காக போகிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. அதாவது அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் வந்து 18 வீடு இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள வீடை பார்க்குறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். 750 சதுரடி இடத்துல UDS கிட்டத்தட்ட ஒரு 350லேருந்து 400 UDS நமக்கு கிடைக்கும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 18 லட்சம் தான். 18 லட்சத்தில் ஒரு வீடே நமக்கு கிடைக்குது வித்தவுட் கார் பார்க்கிங். அந்த வீட்டை பார்க்குறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 7 நிமிஷம் பயணம். இப்போ நம்ம நிற்கிறது சத்திர பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த கம்பரசம்பேட்டை போகிற அந்த மெயின் ரோட்டில் நிற்கிறோம். வாங்க நம்ம ஸ்பாட் போயிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போகிறது அந்த கம்பரசம்பேட்டை போகிற வழியில் அந்த மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 3-4 நிமிஷத்தில் போயிடலாம். இது வந்து முக்கம்பூர் போகிற அந்த மெயின் ரோடு. இது பக்கத்தில் எல்லா வசதிகளுமே இருக்குது. பக்கத்தில் கோவில், பள்ளிவாசல், ஸ்கூல், சர்ச் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடலாம். நம்ம நெருங்கிட்டோம் கம்பரசம்பேட்டை. இப்போ இதான் வந்து இப்படி நேராக போயினா நமக்கு முக்கம்பூர் போயிடலாம். இது ரயில்வே ட்ராக்கு. இந்த ட்ராக்கு கடந்து தான் நம்ம உள்ளே போகிறோம். இப்போ ட்ராக்கில் நிற்கிறோம். இது இப்படி போனால் முக்கம்பூர் போயிடலாம். இப்போ இந்த ட்ராக்குலேருந்து நம்ம கிராஸ் பண்ணி உள்ளே போகணும். இந்த வழியாக தான் போகணும். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மளை எங்களை எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடு தான் நம்ம பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. மொத்தம் இதில் வந்து 3 ஃப்ளோர் இருக்குது. மொத்தம் 18 வீடு இருக்குது. கார் பார்க்கிங் கிடையாது, 2 வீலர் பார்க்கிங் பண்ணிக்கலாம். நீட்டாக ஜென்யூனாக இருக்கும். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் 8 வீடு இருக்கும். மொத்தம் 18 வீடு இருக்குது. படியெல்லாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு 4 இன்ச்சு தான் ஸ்டெப்ஸுடைய ஹைட் இருக்கும். அதனால் வயசானவங்களும் ஈஸியாக நம்ம ஏற முடியும். மொத்தமே ஒரு 15 ஸ்டெப்பு தான் இருக்குது. அதனால் ஸ்டெப்ஸ் வந்து நல்லா அகலமாக இருக்கும். மொத்தமே ஒரு 15 ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. இந்த அளவு தான் நம்ம ஏறி வரணும். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இதில் ஒரு 3 படி இருக்குது. அதில் 12, இதில் ஒரு 3, மொத்தம் 15 படி தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லை. எல்லாம் பெயிண்டிங்லாம் பண்ணி எல்லாம் பக்கா வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து வாடகைக்கு விட்டுருந்தாங்க. ஒரு 7000 ரூபா வாடகை வந்துட்டு இருந்தது. இப்போ விற்கிறதுக்காக காலி பண்ண சொல்லிட்டாங்க. இது பால்கனி. இப்போ உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு 20 அடிக்கு மேலே இருக்கும் இந்த ஹாலு. நல்லா பெருசாக இருக்கும் ஹாலு. பில்டிங் நல்லா தரமாக இருக்குது.
இது ஒரு பெரிய ஹால். இது 2 பெட்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, நல்ல காற்று வசதி இருக்கும். இது இப்போ பார்க்குறது கிச்சனு. ஒரு ஃபேமிலி அழகாக குடியிருக்கலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீட்டாக இருக்கும், ஜெனூனாக இருக்கும். பகலில் இந்த வீட்டுக்கு நமக்கு கரண்ட்டே தேவையில்லை, அந்தளவுக்கு வெளிச்சம் இருக்கும், நல்ல காற்று வசதி இருக்குது. 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு வந்து பால்கனி இருக்குது, நல்ல காற்று வரும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது, குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. அதாவது கம்பரசம்பேட்டை, அதை முக்கம்பூர் அந்த மெயின் ரோட்லேருந்து அந்த வெள்ளாளர் தெருன்னு சொல்லுவாங்க, அந்த வெள்ளாளர் தெரு அந்த ரயில்வே கேட்டுன்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 நிமிஷத்தில் இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். இது ஒரு பாத்ரூமு. ஸோ எல்லா வசதிகளோட இப்போ உடனே போய் குடியேறுற மாதிரி எல்லா செட்டப்போடு இருக்குது. நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. பெயிண்டிங் முதற்கொண்டு அவங்களே பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்துட்டு அப்படியே ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இதோடைய பட்ஜெட் வெறும் 18 லட்சம் தான் சொல்கிறாங்க. 18 லட்சத்துக்கு நமக்கு வீடெல்லாம் வாங்கவே முடியாது. அது திருச்சி டிஸ்ட்ரிக்டில். தண்ணிக்கெல்லாம் இங்கே பஞ்சமே கிடையாது. இதில் 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமுமே பால்கனி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரூமு, அதுக்கு அங்கிட்டு பால்கனி. இப்போ இந்த பெட்ரூமுக்கு இங்கிட்டு பால்கனி இருக்குது. ஸோ தண்ணிக்கெல்லாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. ஒரு 10 அடியிலே தண்ணி இருக்கும். அதனால் வாட்டர் லெவல் 10-15 அடியிலே வாட்டர் லெவலில் இருக்கும். அதனால் தண்ணிக்கு எப்போவுமே பஞ்சம் இங்கே கிடையாது. ஏன்னா பக்கத்தில் முக்கம்பூர், காவிரி ஆறு இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு, நல்ல காற்று வசதி இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இந்த பட்ஜெட்லலாம் நம்ம யோசிக்கவே முடியாது. திருச்சி மாவட்டத்தில் 18 லட்சத்துக்குலாம் நம்ம யோசிக்கவே முடியாது. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை, எல்லாம் ரெடியாகவே இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப கம்மியான விலை. Thank you for வாட்சிங் திருச்சி ப்ராப்பர்ட்டி.